2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முக்கிய கட்சிகள் கூட்டணிகள் குறித்து தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. திமுக, அதிமுக கூட்டணிகள் உறுதியான நிலையில் மூன்றாவது அணியாக தமிழக வெற்றிக் கழகம் உருவாகலாம் என தேர்தல் வியூக நிபுணர்கள் கருதுகின்றனர். பாமகவுடன் கூட்டணி ஏற்படுத்த வேண்டும் என டிவிகேவுக்கான தேர்தல் நிபுணர் ஜான் ஆரோக்கியசாமி முயற்சித்து வருகிறார். பாதி இருப்பு பகிர்வு மற்றும் பாதி ஆட்சி கால ஒப்பந்தத்தை முன்வைத்து முதற்கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. திமுக தனது பழைய கூட்டணிகளை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவுக்கு பாஜக, திமுக போன்ற கட்சிகளுடன் மீண்டும் கூட்டணி ஏற்படும் சூழ்நிலை காணப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என சீமான் உறுதி செய்துள்ளார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மாநிலம் முழுவதும் கட்சியின் அடித்தள அமைப்பை வலுப்படுத்தும் பயணத்தில் இருக்கிறார். அதே சமயம் பாமகவுடனான கூட்டணி தொடர்பாகவும் பேச்சுக்கள் நடந்து வருகின்றன. இருதரப்பும் வாக்கு வங்கி மற்றும் பிரபலத்தை கணக்கில் கொண்டு 2.5 ஆண்டுகள் அன்புமணி, 2.5 ஆண்டுகள் விஜய் முதலமைச்சராகும் ஆட்சி பகிர்வு உடன்படிக்கையை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்த முயற்சிக்கு பின்னணியாக ஜான் ஆரோக்கியசாமி செயல்பட்டு வருகிறார். 2016 பாமக வியூகங்களை வகுத்தவரே தற்போது டிவிகேக்கும் ஆலோசனை அளிக்கிறார். இதனால் பாமக தமிழக வெற்றிக் கழக கூட்டணி உருவாகும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.